துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of one and eight, அதாவது சுயஸ்தானத்துக்கும் அவர் துலாமா இருக்கீங்க அப்படின்னா துளாராசி அன்பர்கள் உழவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க.
துலாம்
இப்போ ஒரு சிலர் வந்து எல்லாரோட ஒரு மைண்ட் செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்களும் நான் ஏதோ ஒரு விதத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா
அப்ப ஜெயிக்கணும் அப்படின்னு ஓடுறதுக்கு அந்த ஜெயிக்கிறதுக்கு ஒரு தகுதியான மந்திரம், நீ என்ன வேலைன்னா செய், எது வேணா பண்ணு, நீ ஜெயிக்கணும். இப்போ காலகட்டம் இந்த ஒரு மாசம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் கொஞ்சம் ஒரு கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அன்னெசரி வேர்ட்ஸ், தேவையில்லாத பேச்சு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க, சமீப காலமாக நிறைய பேர் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பராக நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க, இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of one and eight, அதாவது சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படி அஷ்டமஸ்தானாதிபதி இப்ப அஷ்டமஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அதாவது இப்ப சுக்கிரன் ரிஷபத்துல ரிஷபத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவம், எட்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது வந்து பாருங்க, பொதுவாகவே எட்டாம் பாவம் நான் சொன்ன மாதிரி அஷ்டமஸ்தானம் ஆயுஷை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப ஆயுஷ் ஆயுஷ்ல வந்து பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்டங்கள், சின்ன சின்ன உடல்நல உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க உங்களோட பதிவை நானே பார்த்துருக்கேனேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குது. அதுக்கும் மேலே ஏன் ரெண்டரை வருஷமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது. ஃபஸ்ட்டு மூணு பயிற்சியுமே எதுக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாமுக்கு தானேங்க சொன்னீங்க. இப்போ என்னங்க புதுசாக வந்து அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. சுக்கிரன் இருக்கிறது ஒரு மாதம் தாங்க, புரியுதுங்களா? ரெண்டரை வருஷத்துக்கும் சூப்பர் டூப்பராக இருக்குது. இந்த ஒரு மாதம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் அப்படின்னா உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் துலாமா இருக்கீங்க அப்படின்னா துலா ராசி அன்பர்கள் உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதம் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த சாம்பார் இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்ற ஹேபிட் இருக்குது அப்படின்னா அதை வந்து மாற்றிக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒரு சிலருக்கு அது ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது காஷியஸாக இருங்க. நம்ம வந்து காய்கறியெல்லாம் கொஞ்சம் ஃபங்கஸ் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப நம்ம நினைப்போம். நானே அந்த விஷயம்லாம் நிறைய செஞ்சுருக்கேன். ஐயோ இது வந்து கேரட் இவ்வளோ பெருசு இருக்குது, ஃபங்கஸ் பாதி வந்துருச்சு, அந்த பாதி கட் பண்ணால் அங்கே கொஞ்சம் சொத்தா இருக்குன்னா கொஞ்சம் விட்டு கட் பண்ணுறது விட்டு கட் பண்ணுறது இவ்வளோ நல்லா இருக்குன்னா கூட அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, நம்ம வந்து கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நம்ம கட் பண்ணி போடுவோம். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். ஏன்னா ஃபுட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, நம்மளுக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வண்டி வாகனம்லாம் போகிறோம் அப்படின்னா இங்கே வண்டி வாகனம்லாம் எல்லாம் ஒன்று தானேங்க அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்குறீங்க. பொதுவாக இந்த வண்டி வாகனம்ன்றது எதை சொல்லுவாங்க அப்படின்னா வண்டினா டூ வீலரையும் வாகனம் அப்படின்றது ஃபோர் வீலரையும் குறிக்குது. இப்படி பொதுவாக வந்து ஜோதிடத்தில் பேசும்போது வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து கேள்வி கேட்டுன்னு இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ டூ வீலரில் போகிறீங்க, ஃபோர் வீலரில் போகிறீங்க, ஏன் நீங்கள் ஃப்ளைட்லேயே கூட போகிறீங்க அப்படின்னு கொஞ்சம் காஷியஸாக போங்க. ஃப்ளைட்டில் போகும்போது நாங்கள் எப்படிங்க காஷியஸாக போக முடியும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. எதில் போனாலும் நம்ம காஷியஸாக போகலாம். எப்படின்னா இறை வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. கடவுளை நீங்கள் கும்பிட்டுட்டு போகிறீங்க அப்படின்னும் போது கடலுக்குள்ளேயே உங்களை தூக்கி போட்டாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்த பிரகல்நாதன் எப்படி மேலே வந்தா அந்த மாதிரி மேலே வந்துடுவீங்க. இறை வழிபாடு, இறைவனோட கடாட்சமும் கருணை பார்வையும் அருளும் மட்டும் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி போகிறீங்க அப்படின்னா கடவுளை கும்பிட்டுட்டு போங்க. மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்திரம், ஸ்லோகம், நம்மளோட இஷ்ட தெய்வத்தினோட வழிபாடு அப்படி ஏதாவது நம்ம செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னும் போது எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துலாம் எப்பயுமே வந்து பாருங்க, துலாம் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அற அறம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அற வழியே தவற மாட்டாங்க. ரொம்ப சின்சியாரிட்டி, ஹானஸ்டி, டெடிகேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்தி உண்டு. ஜாஸ்தி உண்டு அப்படின்னு சொல்கிறத விட வெட்டு ஒன்று துண்டு பத்து, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ காலகட்டம் இந்த ஒரு மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் கொஞ்சம் ஒரு கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அன்னெசரி வேர்ட்ஸ், தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத சண்டை, தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட். பொதுவாக துலாம் கிட்டே இன்னொரு விஷயம் இருக்குங்க, ரொம்ப புத்திசாலித்தனம், பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற வார்த்தை பன்னெண்டு ராசியில யாருக்கு பொருந்தும் அப்படின்னா துலாமுக்கு தான் பொருந்தும். நல்லா பேசக்கூடிய திறமை. அதனால தான் நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸாக இருப்பாங்க, நீதி அரசர்களாக இருப்பாங்க.
ஜட்ஜாக இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயம் இன்பில்ட்டாகவே நிறைய எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் கேரக்டர்ஸ் இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஈகைத்தன்மை அப்படின்றது உண்டு. நாலு பேர் கஷ்டப்பட்டால் பொறுக்க மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே ரொம்ப பிளான் பண்ணி கரெக்டாக அந்த பிளான் பிரகாரம் செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ். சனி உச்சமடையக்கூடிய ராசி துலாம். அப்போ இன்பில்ட்டாகவே நிறைய சூப்பர் டூப்பர் நல்ல கேரக்டர் அப்படின்றது ஒன்று இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கோவம் வந்துச்சு அப்படின்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவாங்க. அதுதான் நான் முன்ன சொன்ன மாதிரி வெட்டு ஒன்று துண்டு பத்து அப்படி ஆர்கியூ பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ். இந்த ஒரு ஒரு மாத காலகட்டம் அந்த மாதிரி பெரிய லெவல் ஆர்கியூமெண்ட் தயவு செஞ்சு வேண்டாம். பிடிக்குதா பேசுங்க, பிடிக்கலையா ஒதுங்கி நின்றுடுங்க, தேவையில்லாமல் பேசுறது அப்படின்றது வேண்டாம். சரிங்களா? இது ஒன்று நம்ம காஷியஸாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோட நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. முக்கியமாக நெய்பர்ஸோட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். ஓகே, இப்போ நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க. ரெண்டரை வருஷமும் துலாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குது. எல்லாமே ப்ளஸ்ஸு தான், எல்லாமே ப்ளஸ் தான். நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், இந்த ரெண்டரை வருஷமும் புது புது வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், மேன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க ஃபாரின் போவீங்க. பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாமே மாறும். இப்படி புதுசாக தொழில் தொடங்குறது, புதுசாக வேலையில் செய்யறது, புதுசாக வீடு கட்டுறது, இப்படி நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னாலும் இந்த ஒரு மாதம் இந்த விஷயத்தில் கவனம், ஆரோக்கியம், வாய் ரெண்டுத்துலேயும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வச்சுக்கினீங்களான்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்போ நீங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் போகிறான். சுக்கிரன் அஷ்டமத்துக்கு போகிறான் போது நம்மளுக்கு இயற்கையாகவே நம்மளோட குட்லக் கொஞ்சம் குறையிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வரும். ஜஸ்ட் அ ஃபீலிங், ஒரு லைட்டாக வந்து குறையவும் குறையும், முழுசும் கிடையாது, கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. சரி, இப்போ நம்மளுக்கு வழிபாடு என்னங்க பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்மளுக்கு தடங்கள் வரும், லைட்டாக இடையூறு வரும், நம்மளோட அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறையிற மாதிரி நம்மளுக்கு தோணுது, மைல்டாக குறையவும் செய்து. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் போகிறான் அப்படின்னும் போது நம்ம வழிபாடு என்ன அப்படின்னா துர்க்கையோட வழிபாடு. துர்கையோட வழிபாடு வீட்டு பக்கத்தில் நம்ம அம்பிகை கோயில் இருக்குது, இல்லை துர்கை சன்னதிக்கு போயிட்டு நம்ம ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இருக்குது. வீட்டில் தினம்தோறும் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணலாம். இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த a shloka for success, a shloka to reach the destiny அப்படிம்பாங்க. நீ என்ன உன்னோட குறிக்கோளை, அந்த குறிக்கோளை அடையறதுக்கான மந்திரம் எது, ஸ்லோகம் எது அப்படின்னா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம். உனக்கு சக்ஸஸ் ஆகணும். பொதுவாக வந்து பாருங்க, நானானா இருக்கட்டும் நீங்களானா இருக்கட்டும், உலகத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரும் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படும். எந்த உயிரும் நான் தோத்து போகணும் தோத்து போகணும்னு ஆசைப்படாது இல்லைங்களா? இப்போ ஒரு சிங்கம் இருக்கு, ஒரு ஆட்டை விரட்டிட்டு போகுது, இல்லை ஒரு மானை விரட்டிட்டு போகுது அப்படின்னா அந்த சிங்கம் நான் ஜெயிச்சு அந்த மானை வேட்டையாடி நான் சாப்பிடணும் அப்படின்னு தான் ஆசைப்படும். அந்த மான் நான் ஜெயிச்சு அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு நான் வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படும். அப்ப எல்லாரோட ஒரு மைண்ட் செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்களும் நான் ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். அப்போ ஜெயிக்கணும் அப்படின்னு ஓடுறதுக்கு அந்த ஜெயிக்கிறதுக்கு ஒரு தகுதியான மந்திரம், நீ என்ன வேலைன்னா செய், எது வேணா பண்ண, நீ ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா அம்பிகை. அம்பிகையிலேயே மகிஷாசுர மர்தினி தான் நம்ம வழிபட வேண்டிய தெய்வம். அப்போ ரொம்ப சிம்பிளுங்க. மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் ஒன்று காலையில் இல்லை மாலை நேரங்களில் தினம்தோறும் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் பாராயணம் பண்ணால் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க. பெருசாக எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். எப்பயுமேங்க இந்த ஜோதிடம், இந்த வந்து பாருங்க, நாங்கள் வந்து இந்த கோச்சார பலன்கள் எல்லாமே சொல்றது எதுக்கு அப்படின்னா உங்களை பயமுறுத்தி நீங்கள் அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் இது சொல்றதுக்கு எதுக்கு அப்படின்னா எனக்கு நேரம் நல்லா இருக்கு, எனக்கு தெரிஞ்சிருந்துச்சா நான் அப்பயே செஞ்சிருப்பேனே அப்படின்ற யோசனை நம்மளுக்கு வரும். ஐயோ இதுங்க எல்லாம் வந்து இந்த ஜோதிடர்கள்ன்ற பேர்ல எல்லாத்தையும் வந்து கச்ச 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 கச்சன்னு நிறைய மக்கள் வந்து சொல்றாங்க, நிறைய பேர் பேசுறாங்க, லேடிஸும் பேசுறாங்க, ஜென்ஸும் பேசுறாங்க. இதுங்க எதுவுமே நெகட்டிவை நம்மளுக்கு சொல்லவே இல்லையே, எல்லாம் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் ஜாக்பாட் ஜாக்பாட் சொல்லிடுச்சிங்களே, இதுங்களை ஏதாவது ஒன்று நெகட்டிவை சொல்லியிருந்தா கூட நம்ம ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு மேலோங்கும். அந்த எண்ணத்துக்காக நாங்கள் சொல்கிறோம். பாசிட்டிவையும் சொல்கிறோம், நெகட்டிவையும் சொல்கிறோம். நெகட்டிவ் பயமுறுத்துறதுக்கு கிடையாது, நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும், காஷியஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி பரிகாரமும் சொல்கிறோம். நிறைய பேர் என்ன என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்கிறோம், அது வேலை செய்யுதோ இல்லையோ யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்பயுமே வந்து பாருங்க, நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மற்றவங்க எப்படி சொல்கிறாங்க தெரியாது, நான் சொல்லக்கூடிய அத்துணை பரிகாரங்களும் அனுபவபூர்வமாக அதில் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கும், அதனால சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தான். ஆக மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குங்க, கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, நாங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்போ ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால் நாங்கள் வந்து ஜாதகமே பார்க்கல, இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில் ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.